அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 1, முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். இந்த பாடத்தில் புக் பேக்கில் உள்ள மிக குறுகிய வினாக்கள், குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். இந்த அமர்வில் மிக குறுகிய வினாக்கள் 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டுமே நம்ம பார்க்க இருக்கிறோம். முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். மிக குறுகிய வினாக்கள். முழுமை பெறா பதிவேடுகள் என்றால் என்ன? முழுமை பெறா பதிவேடுகள் என்றால் என்ன? கணக்கேடுகள் இரட்டை பதிவு முறையில் பராமரிக்கப்படாத போது அந்த பதிவேடுகள் முழுமை பெறா கணக்கியல் பதிவேடுகள் என்று அழைக்கப்படும். கணக்கேடுகள் இரட்டை பதிவு முறையில் பராமரிக்கப்படாத போது அந்த பதிவேடுகள் முழுமை பெறா கணக்கியல் பதிவேடுகள் என்று அழைக்கப்படும். பொதுவாக ரொக்க கணக்கு மற்றும் ஆள்சார் கணக்குகளான வாடிக்கையாளர் கணக்கு மற்றும் கடனீந்தோர் கணக்கு முழுமையாக தயாரிக்கப்படும். பொதுவாக ரொக்க கணக்கு மற்றும் ஆள்சார் கணக்குகளான வாடிக்கையாளர் கணக்கு மற்றும் கடனீந்தோர் கணக்கு முழுமையாக தயாரிக்கப்படும். பிற கணக்குகள் தேவைக்கேற்ப பராமரிக்கப்படுகின்றன. இரண்டாவது வினா, இரட்டை பதிவு முறையை பின்பற்றாத போது சிறிய அளவிலான தனி வணிகர் பொதுவாக பராமரித்து வரும் கணக்குகளை தருக. இரட்டை பதிவு முறையை பின்பற்றாத போது சிறிய அளவிலான தனி வணிகர் பொதுவாக பராமரித்து வரும் கணக்குகளை தருக. பொதுவாக ரொக்க கணக்கு மற்றும் ஆள்சார் கணக்குகளான வாடிக்கையாளர் கணக்கு மற்றும் கடனீந்தோர் கணக்கு ஆகியவை முழுமையாக தயாரிக்கப்படும். பொதுவாக ரொக்க கணக்கு மற்றும் ஆள்சார் கணக்குகளான வாடிக்கையாளர் கணக்கு மற்றும் கடனீந்தோர் கணக்கு முழுமையாக தயாரிக்கப்படும். பிற கணக்குகள் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படும். அடுத்த வினா, நிலை அறிக்கை என்றால் என்ன? முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் நிலை அறிக்கை குறிப்பிட்ட நாளில் தயார் செய்து சொத்துக்கள் பொறுப்புகளை எழுதி தயாரிக்கப்படுகிறது. நிலை அறிக்கை குறிப்பிட்ட நாளில் தயார் செய்து சொத்துக்கள் பொறுப்புகளை எழுதி தயாரிக்கப்படுகிறது. சொத்துக்கள் மைனஸ் பொறுப்புகள் ஈக்குவல் டு முதல். சொத்துக்கள் மைனஸ் பொறுப்புகள் ஈக்குவல் டு முதல். இது இருப்பு நிலை குறிப்பு போன்று தோற்றமளிக்கும். நிலை அறிக்கை இருப்பு நிலை குறிப்பு போன்று தோற்றமளிக்கும். நன்றி மாணவர்களே.